கூட்டுறவு சம்பந்தமான விடயங்கள் முற்றுமுழுதாக 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் மாகாண சபைக்குரிய விடயம். அது சம்பந்தமாக மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு கண்ட்ரோல் வைத்துக் கொள்வது என்பது அந்த எக்ஸ்க்ளூசிவ் பவர்ஸ் 13வது திருத்தச் சட்டத்தில் வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு முரணான விடயம். அந்தந்த மாகாண சபைகளுக்கு மேலதிக அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். இந்த விடயம் சம்பந்தமாக பூர்ணமாக தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த கூட்டுறவு சங்கங்கள் அது வங்கியாக பேரிட்டாலும் சரிதான், அதன் ஊடாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு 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 கட்டமைப்பை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அது எப்படி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அதிகமான அதிகாரத்தை வழங்கப்பட வேண்டும். ஆரம்ப கட்ட ஊக்குவிப்புக்கான சில நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். புதிதாக அதற்கு எல்லாத்துக்கும் முன்பு இந்த அரசாங்கம் அவசரமாக 13வது திருத்த சட்டத்தின் கீழ் மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டும்.